மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது? இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்க, ஓரளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ யாரெல்லாம் பெரிய லெவலில் நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேங்கிறவங்க பண்ணுங்கள். ஏதாவது எனக்கு லாட்ரி யோகம் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு உங்களுக்கு எந்த நம்பர் தோணுதோ எடுத்து பாருங்கள். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸான வாரமாக இந்த வாரம் இருக்குது. அது இல்லாமல் நான் வந்து ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு கிரகநிலைகள் ஃபேவரபுளாக இருக்குது. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஏதாவது ட்ரேடிங் பண்ணலாமா, குறிப்பாக ஆன்லைன் ட்ரேடிங் அல்லது இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணலாமா அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் சாதகமான பலன்கள் அல்லது கிரக நிலைகள் இருக்குது. அதனால் இதிலிருந்து நீங்கள் ஏதாவது மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வருமானங்கள் வருதுங்கிறதுக்காக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கொடுக்கும். இந்த வாரத்தில் உங்களோட முயற்சிகள் எப்படி இருக்குது? பரவாயில்லாமல் இருக்குது. தைரியம் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க, கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம், பரவாயில்லாமல் இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டில் இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கட்டும், இனி அதில் ரெப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணவங்களாக இருக்கட்டும், உங்களுடைய ஜாபில் உங்களுடைய கரியரில் நீங்கள் கிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஐடியலாக இருப்பதற்கான சோர்சஸ் இல்லை. நீங்கள் ஏதாவது இடத்துல லோன் கேட்டிருக்கீங்க அல்லது கடன் வாங்குறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கடன் கிடைக்கும். நீங்கள் என்ன காரண காரியத்துக்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். நான் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேங்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உண்டு. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணால் பார்ட்னர் லாபம் அடைவார் அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்களோ தாராளமாக ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. இந்த வாரம் அம்மாவுடைய ஆதரவு அன்பு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அம்மா மட்டுமல்ல, அப்பாவுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வருமானங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஆக இந்த வாரத்தில் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய நட்பு வட்டாரத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் முழுவதுமே மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க.